5 மாசமா பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய ஆவணங்களை வழங்காத ஒரு போஸ்ட்மேனை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க. நெல்லை மாவட்டம் ராதாபுரம் கிளை அஞ்சலகம் மூலம் பயன்பெறக்கூடிய கிராமங்களான ஆவரைகுளம், சவுந்தரலிங்கபுரம், சிவஞானபுரம், புதூர், அம்பலவானபுரம், மாடநாடார் குடியிருப்பு, புதியம்புத்தூர் ஆகிய கிராமங்களில் வசிக்கும் பொதுமக்களுக்கு வந்த தபால்களையும் ஆதார் கார்டுகளையும் வாக்காளர் அடையாள அட்டை போன்ற முக்கியமான தபால்கள் எல்லாத்தையுமே கடந்த 5 மாதமாக சம்பந்தப்பட்ட பொதுமக்களுக்கு கொடுக்காம அவைகளை தன் வீட்டிலேயே மொத்தமாக சேர்த்து வச்சு பழைய காகித கடையில தெரு தெருவா சென்று எடைக்கு போட்டு விலைக்கு வாங்கும் நபரிடம் விலைக்கு போட்டிருக்காரு ஆவரகுளத்தை கிளை அஞ்சலகத்தில் உடைய பணியாற்றக்கூடிய தற்காலிக தபால்காரர் வடக்குங்குளத்தைச் சேர்ந்த திரு ரமேஷ். அவரு இந்த மாதிரியான தபால்கள் எல்லாமே பொதுமக்களுக்கு உரிய நேரத்துல வந்து சேரலைன்னு, தபால் சரியா எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி பொதுமக்கள் ஆவரைகுளம் கிளை அஞ்சலக அதிகாரி அவங்ககிட்ட பல முறை புகார் செஞ்சிருக்கிறாங்க. அந்த புகாரை அவர் காதிலே வாங்காம தற்காலிக தபால்காரராக பணிபுரிஞ்ச ரமேஷ் அவர்களை பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்கிறாரு என்கிறத பற்றி அவர் எந்த விதமான கண்காணிப்பும் செய்யல, எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்காம ஆவரைகுளம் கிளை அஞ்சல் அதிகாரி திருமதி அன்பு அவங்க இருந்திருக்காங்க. இந்த போர்க்கால அடிப்படையில இவங்க 2 பேர்த்தையுமே வந்து பணி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், திருநெல்வேலி முதுநிலை அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கும், அதே போல உதவி கோட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் மின்னஞ்சல் மூலமா ஒரு புகார் மனு அனுப்புனாங்க. இந்த புகார் மனு அனுப்புனதை தொடர்ந்து பல ஆண்டுகளா ஆவரைகுளம் கிளை அஞ்சலக அதிகாரி திருமதி அன்பு அவர்கள் வீட்டில் இயங்கி வந்த ஆவரைகுளம் கிளை அஞ்சலகத்தை போர்க்கால அடிப்படையில ஆவரகுளத்திலிருந்து மற்றொரு பகுதியில் ஒரு கட்டிடத்தை வாடகை எடுத்து இன்னைக்கு அந்த அஞ்சல் அலுவலகம் வந்து செயல்பட்டு இருக்கு. இதற்கு உறுதுணையாக இருந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நண்பர்களுக்கும், இதுக்கு முழு முழு காரணமாக இருந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் பொதுமக்கள் நன்றியை தெரிவிச்சிருக்கிறாங்க.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.